ஹாய், குட் மார்னிங் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாள் ஆயிடுச்சு மீன் குழம்பு வச்சுட்டு. இது வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க வைக்கிறதுக்கு, அதுக்காக மறுபடியும் இதை நான் எடுத்திருக்கேன். முன்னாடியே நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பழசெல்லாம். இது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பண்ணது, ஈஸியான மெத்தடாகவும் இருக்குங்கிறதுக்காக. இப்போ நான் இதில் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இருபது சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன், வெந்தயம் வந்து அரை ஸ்பூன், பூண்டு ஒரு அஞ்சு பல், அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன தக்காளி, ஒரு கைப்பிடி பார்த்திங்க அப்படின்னாக்கா தேங்காய். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்டெப் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபுல்லாக வதங்கும் போதும் தேங்காய் வதங்கிட்டு அந்த ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைமில் இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இதை ஆற வச்சு ரெண்டு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைங்க. இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வரும். அப்படி இல்லை டேரெக்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தேங்காய் அரைப்படாமல் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதே பேனில் கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து வெங்காயம், இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஜார்லேயே பார்த்திங்கன்னா தேவையான தண்ணி ஊற்றிட்டு அதையும் கலக்கி அது கூட சேர்த்துக்கிட்டேன். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட் மீன் குழம்பு வைக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட இருந்த வீட்டு குழம்பு தூள் இருக்கும்ல, அதை நான் வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் தனியாக சேர்க்கணும் அப்படின்னாக்கா மல்லி மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி வந்து மிளகாத்தூள்லேயே நாங்கள் சேர்த்து அரைச்சிருவோம், அதனால் மஞ்சள் தூள் தனியாக போடலை இதில். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா லெமன் சைஸில் புளி கொஞ்சம் எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். ரொம்ப புளி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பு பார்த்து நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சோம் அப்படின்னாக்கா மீனில் வந்து உப்பு வந்து ஈஸியாக இறங்கும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்ப இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மீனை போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீன் வந்து அழகாக வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா மேலே ஊற்றிட்டு கருவேப்பிலையை போட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டாங்க, எப்போவுமே புளி மட்டும்தான் போட்டு பண்ணுறீங்க, தேங்காய் போட்டு பண்ணேன்னு. சில டைமில் தேங்காய் வந்து கடைசியாக வந்து அரைச்சி ஊற்றி பண்ணுவேன். இந்த குழம்புல பார்த்திங்க அப்படின்னாக்கா முன்னாடியே வந்து ஊற்றி பண்ணி காட்டியிருக்கேன்.
ரொம்பவே நல்லா இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தம்பிங்களுக்கு ஸ்கூலு எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு வீடு க்ளீன் பண்ணிட்டு வரோம். பிரிண்டர்லேருந்து ஒரு பிரிண்ட் வந்து நின்றுச்சு. என்னன்னு பார்த்தாக்கா எலெக்ஷன் வரப்போகிறது இல்லையா, அதனால் இந்த சுவரொட்டிகள் எதுக்காகன்றது தெரியல. ஹர்ஷனப்பா ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
இந்த போஸ்டர் இப்போ எங்கே ஒட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் இங்கே யூஸ் பண்ணுற காரில்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இந்த மாதம் பத்தொம்போதாந்தேதி எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து ஊருக்கு போய் ஓட்டு போடலான்ற ஒரு பிளானில் இருக்காங்க. எப்படின்றது தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு லீவ் எதனா கிடச்சிதுனாக்கா அந்த ஒரு ஓட்டை கூட வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா வந்து பண்ணியிருக்கோம். எப்படின்னா போஸ்டல் ஓட்டு அந்த மாதிரி இங்கே அவைலபிள் இருக்கா, அந்த மாதிரி இங்கே ஒர்க் நார்மலாக ஒர்க் பண்ணுறவங்க போட முடியுமான்றதை விசாரிக்கலான்னு சொல்லிட்டு. ஸ்கூலில் அப்படின்னாக்கா இப்போ அம்மாலாம் எலெக்ஷன் டியூட்டி போவாங்க, அவங்களாம் போஸ்டல் ஓட் போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிறவங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரு, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க, வெளி வெளியில் டியூட்டியில் இருக்கிறவங்கலாம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இங்கேருந்து நம்ம போடலாமான்றது எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு அதை டீட்டெயில் எதனா தெரிஞ்சுதுன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஓட்டை வந்து நம்மளுக்காக இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை நினச்சி இந்த ஓட்டை வந்து நம்ம போடலாம்.